Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours. Work at your convenience. Just share and publish content. Simple tasks. No selling or no referral. Have a Facebook and Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நீங்கள் சில வருடங்களில் கோட்டீஸ்வரன் ஆக முடியுமா? வாங்க பார்க்கலாம். மீன் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே தான் போய் நாம் மீனை பிடிக்கணும். மீனே இல்லாத இடத்துல தூண்டிலை போட்டுன்னு இருந்தால் அன்றைக்கி நாள் பொழுது வீணாக தான் போகும். உங்களில் ஒருத்தர் மாதம் 50,000 ரூபாய் சேல்ரி வாங்குறார். அதில் 50% அவர் சேவ் பண்ணணும். எப்படி பண்ண முடியும்? அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் பண்ணலாம். டெய்லி ப்ராக்டிக்ஸ் இருந்தால் பண்ணலாம். தாம்பரத்தில் ஒருத்தருக்கு வீடு, தரமணியில் ஆஃபீஸு. இவர் டெய்லி பைக்கில் வந்தார்னா, ஒரு காரில் வந்தார்னா ஒரு நாளைக்கு 500 ரூவா பெட்ரோல் போட்டால் மாதம் 15,000 ரூபா காலி. அடுத்தது வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டின்னு வராமல் ஹோட்டலில் சாப்பிட்டாருன்னா அது ஒரு 10,000 ரூபா காலி. வாடகை கொடுக்குறவராக இருந்தால் அது ஒரு 15,000 ரூபா. இப்போது 30,000-40,000 ரூபா செலவாகுது. இதையே ஒரு அட்ஜஸ்ட் பண்ணார்னா கம்பெனி கேபில் ஆஃபீஸ் வரணும், இல்லை ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ பஸ் பாஸ் போட்டுக்கின்னு வரணும், வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிக்கின்னு வரணும். இவரோட தேவையெல்லாம் குறைச்சி இவரால் முடியும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் மாதம் 25,000 சேர்க்க முடியும். செலவுக்கு வருமானத்துக்கு மேலே செலவு பண்ணுற ஆளாக இருந்தால் பண்ண முடியாது. அவர் கோட்டீஸ்வரனாகவே ஆக முடியாது. அவர் விரைவில் காணாமல் போயிடுவார், கடன்காரனாக தான் போவார், நல்லா இருக்க மாட்டார். இவர்கிட்ட மாதம் 25,000 ரூபாய் இருக்குது. இந்த 25,000 ரூபாய் என்ன பண்ணால் இவர் கோட்டீஸ்வரன் ஆகலாம்? இவர் டெய்லி ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, நயன்தாராவுக்கு 2 குழந்த பிறந்திருக்குது, வீட்டுக்காரை பார்க்கறது, விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, இந்த வீக்கெண்ட் எங்கே போகிறாரு, இதெல்லாம் பார்க்குறத விட்டுட்டு இவர் பணம் சம்பாதிக்கிறத பற்றி யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும்? காலையில் ப்ரஷ் பண்ணும்போது இந்த பேஸ்ட் நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம், இந்த காசை எப்படி சேவ் பண்ணுறது ப்ரஷ் பண்ணும்போது யோசிக்கணும். குளிக்கும்போது சோப்பு இவர் யூஸ் பண்ணுவார். ஒரு செந்தூர் சோப்பே யூஸ் பண்ணுறாருன்னு வச்சுங்க. இந்த சோப்பை வந்து நம்ம எதுக்கு டெய்லி செலவு பண்ணுறோம், இந்த சோப்பு மூலிமா நம்ம சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கும்போது அந்த பேஸ்ட்டு கம்பெனின்னா ஒரு ஐடிசி கம்பெனி பேஸ்ட்டாக இருக்கலாம், சோப்பு விப்ரோ கம்பெனி சோப்பாக இருக்கலாம். இவர்கிட்ட ஒரு வருஷத்தில் 3 லட்ச ரூபாய் இவர் கையில் இருக்கும். இந்த 3 லட்ச ரூபாய்க்கு இதில் போயிட்டு ஷேர் வாங்கணும். ஒரு 135 ரூபான்னு ஒரு ஷேர் இருக்கும். இவர் ஒரு 3000 ஷேர் வாங்குறாருன்னு வச்சுங்க, ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு. அது ஒரு 2 வருஷத்தில் 10 லட்சமாக மாறி இருக்கும். அது இல்லாமல் இவர் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ஒரு வருஷத்துக்கு 2.5-3 லட்ச ரூபானா இவர் ஒரு 6 லட்ச ரூபாய் சேர்த்துருப்பார். அப்போ 10 6 16 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ இவருக்கு இந்த ஷேர்னால் என்னன்னு தெரிஞ்சிடும். எங்கே வாங்கணும், என்ன பண்ணணும், இதெல்லாம் டெய்லி அதை பற்றியே யோசிக்கும்போது இவருக்கு நல்லாவே விவரம் தெரிஞ்சிடும். மீன் எங்கே இருக்குது, நம்ம போய் மீனை எங்கே பிடிக்கலான்ட்டு. Thank you. நீங்களும் கோட்டி.